ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். 2562 ஆசிரியர்கள் நேரடியாக நியமனம் செய்யப்படுவர் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு வந்து அறிவிச்சிருக்கு. ஆசிரியர் பணி நியமனம் சம்மந்தமாக அந்த செய்தி வந்து பத்திரிகையில் வந்து வெளியாயிருக்கு. இது என்னங்கிறது முழுசாக அந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த தகவலும் மிஸ் பண்ணாமல் உங்களுக்கு வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புதிதாக 2562 ஆசிரியர்கள் நேரடி நியமனம். மாணவர்களுக்கு உயர் தொழில்நுட்பத்தை அறிமுகப்படுத்தி கற்றல் கற்பித்தல் சூழலை நவீனமாக்க 2000 பள்ளிகளில் 160 கோடி ரூபாயில் கணினி ஆய்வகங்கள் மேம்படுத்தப்படும். அதிக மாணவர்கள் படிக்கும் பள்ளிகளில் 880 உயர் தொழில்நுட்ப ஆய்வகங்கள் 56 கோடி ரூபாயில் தரம் உயர்த்தப்படும். 2676 பள்ளிகளில் 65 கோடி ரூபாயில் திறன்மிகு வகுப்பறைகள் அமைக்கப்படும். வரும் நிதியாண்டில் 1721 முதுநிலை ஆசிரியர்கள், 841 பட்டதாரி ஆசிரியர்கள் நேரடியாக நியமிக்கப்படுவர். அதற்கான தேர்வு அறிக்கையை trb வெளியிடும். 858 ஊராட்சி ஒன்றியங்களில் உள்ள 500 அரசு பள்ளிகளில் 9ஆம் வகுப்பு முதல் +2 வரை படிக்கும் 1 லட்சம் மாணவர்களுக்கு உயர்கல்வி குறித்த விழிப்புணர்வு மற்றும் சிறப்பு பயிற்சிகள் அளிக்கப்படும். அதன் அடிப்படையில் ஒவ்வொரு ஆண்டும் 2000 அரசு பள்ளி மாணவர்கள் இந்திய அளவில் புகழ்பெற்ற உயர்கல்வி நிறுவனங்களில் சேரும் வகையில் பயிற்சி அளிக்க 50 கோடி ரூபாய் செலவிடப்படும். மலைப்பகுதியில் உள்ள பழங்குடியினர் மாணவர்களின் இடைநிற்றலை குறைக்கும் வகையில் இருப்பிடத்திற்கு அருகிலேயே உயர்கல்வியை தொடரும் வகையில் தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி, ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் மற்றும் தாளவாடி, கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் மற்றும் கல்வராயன் மலை, கிருஷ்ணகிரி மாவட்டம் தளி, நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி மற்றும் திருவண்ணாமலை மாவட்டம் ஜவ்வாது மலை உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள 14 உயர்நிலைப் பள்ளிகள் மேல்நிலைப் பள்ளிகளாக தரம் உயர்த்தப்படும் என்று இந்த பத்திரிகையில் வந்து பார்த்தீங்கன்னா தெரிவிச்சிருக்காங்க. மேலும் trb மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்பந்தமான உடனடி தகவல்களுக்கு நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.